Okay sir சொன்ன மாதிரி எங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதை நாங்கள் கொடுத்து நம்ம பர்சனலாக சொல்லக்கூடியது, இந்த மாதிரி இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது இருக்கு. இப்போ எல்லா எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும். அந்த ஜாதகப்படி உங்களுக்கு ஒவ்வொரு தசா ஒவ்வொரு புத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும். தசையும் நடக்கும், புத்தியும் நடக்கும். அப்போ இந்த தசாநாதன் சரியில்லை, புத்திநாதன் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தசா புத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடியது. அதுக்கப்புறம் தான் ராசி நட்சத்திரங்கள் எல்லாமே. அப்ப தசை நடக்கிறத வச்சுதான் இன்னைக்கு காலத்துல இப்போ ஒருத்தர் ஆஹ் கீழே இருப்ப அடிமட்டத்துல இருக்கீங்க, திடீர்னு மேல வருவீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி எழுதி நீங்க போர் அடிச்சு போய் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நீங்க பெரிய கலெக்டர் ஆகலாம். இப்படி ஒரு தசா புத்தியை கொண்டுதான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து அடு அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம செயல்படுத்த முடியும். சரி, அப்ப அந்த தசா புத்தி கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதான். இங்க நான் கோயில்களா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றது வந்து கம்மியான ஒரு அமைப்பு போயிடுச்சு. சொல்லக்கூடிய ஆளுகளும் கம்மியா இருக்காங்க, கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய அதோட விசேஷங்களும் கம்மியா இருக்கு. நம்மளுக்கு வந்து ஒன்பது நவகிரக கோயில்கள் அப்படின்னு சொல்றோம். ஒன்பது நவகிரகங்கள் கோயில்கள். அப்ப இந்த நவகிரக கோயில்கள் வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நம்ம சொல்லுவோம். நீங்க வந்து நார்மலா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவகிரக கோயில்கள். அதுல வந்து திருநள்ளாறு இருக்கு, எல்லாமே வந்து நவ சூரியனார் கோயில் எல்லாமே. இப்ப சூரிய தசை நடந்தா சூரியனார் கோயிலுக்கு போங்க, திங்களூர் போங்க. அப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயில்கள் சு கும்பகோணத்தை சுத்தி இருக்கு. இது வந்து நவகிரக கோயில்கள்னு சொல்றோம். நான் எடுத்திருக்கிற கோயில்கள் எப்படின்னா அது வந்து இந்த கோயில்களை கோச்சாரப்படி நடக்கக்கூடியது. இந்த கோச்சாரத்துல சூரிய தசை நடக்குது, கோச்சாரப்படி உங்களுக்கு சனி தசை நடக்குது, அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கோயில்கள். இப்ப நான் எடுக்கிறது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் படி. இப்ப நீங்க வந்து சூரியன் தசை நடக்குது, சந்திரன் புத்தி நடக்குது, சூரியன் புத்தி நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது. புத்தியும் தசாநாதனும், தசையும் புத்தியும், தசையும் புத்தியும் எது நடக்குதோ அப்போ நீங்க அந்த கோயிலுக்கு போகிறது சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஓகே. இப்போ நான் சொல்லக்கூடிய கோயில்கள் திருநெல்வேலி டு தூத்துக்குடி, திருநெல்வேலி டு தூத்துக்குடியில அமஞ் ஒரு மாவட்டங்கள்ல தான் இருக்கு. நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கைலாயங்கள்.
நவ கைலாயம். அப்போ இந்த நவ கைலாயம்னா ஒன்பது, ஒன்பது நம்மளுடைய ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது அமைப்பு உண்டு. ஓகே, இப்ப இந்த நவ கைலாயங்கள் நான் சொன்ன இந்த கும்பகோணத்தை சுற்றியுள்ள கோயில்கள் கிடையாது. நான் சொல்றது தாமிரபரணி கரைகள், தாமிரபரணி இருக்கு இல்லைங்களா, அந்த தாமிரபரணி கரையில வரிசையா அமைந்திருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம வந்து இந்த திருநள்ளாறை தெரிஞ்சுக்கிறவங்க சனி பகவானுக்கு இன்னொரு கைலாயமும் இருக்கு அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து இதனுடைய விளக்கத்தை எடுத்து நாங்க உங்களுக்கு கஸ்டமருக்கு சொல்லாம உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த நம்ம கோயிலுக்கு போகலாம். சரி, ஒரு கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு இல்லை, அங்க வரிசையா எல்லாமே இருக்கு, ஒரே இடத்துலயே இருக்கு. அப்ப நீங்க வந்து இங்க ஒண்ணு அங்க ஒண்ணே போக வேண்டாம், ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்மளுக்கு தசை இருக்கு, தசை எப்படி இருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அஸ்வினி, அஸ்வினினா கேது, அடுத்தது பரணி அப்படின்னா சுக்கிரன். அப்போ கேது பகவானுல இருந்து சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, இந்த மாதிரி நம்மளுடைய தசா புத்தியோடைய எந்த வரிசையில இருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அது எவ்வளவு பெரிய விசேஷம். இப்ப இங்க வந்து நீங்க ஒரு கோயில ஒரு பக்கம் பாப்பீங்க, அடுத்த ஒரு கோயில், இது வந்து வரிசைப்படி எந்த தசாநாதன் நம்மளுக்கு திசையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் இருக்கு. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய கோயில்கள், ஏன்னா நம்மளுக்கு சூரியனே முதன்மையா எடுத்துக்குவோம். சூரிய இல்லாட்டி நம்ம தசா புத்தியில வரக்கூடிய அமைப்பே எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் மேடம். ஓகே, ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துக்கலாமா?
ஃபர்ஸ்ட்ல சூரிய தசை, சூரிய புத்தி. இந்த சூரிய திசை சூரிய புத்தி அப்படிங்கிறது சூரியன் தான் ஆளுமை. ஒருத்தர் வந்து அப்பா நல்லா இருக்காரு, தன் மகனுக்கு அப்பா பலமா இருக்காரு, ஒரு வேலைக்காரர்களுக்கு முதலாளி ரொம்ப பலமா இருக்காங்க அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் வந்து சூரியன். இந்த ஆத்மகாரகன் கெட்டு போயிட்டாதான் அவருக்கு வலிமை குறைவா இருக்கும், உடல் முடக்கமாகும், உடல் உஷ்ணமாகும், எங்க போனாலும் கௌரவம் கிடைக்காது. புரியுதுங்களா? அப்ப நல்ல கிரகத்தோட சேர்ந்து இருந்தால் நல்ல வலிமையை பெறும். யாரெல்லாம் ஆவணி மாசத்துல பிறக்காங்களோ சூரியன் வந்து அங்க சிம்மத்துல பலமா இருக்கும். அப்ப ஆவணி மாசம் பிறகு பிறக்கிறவங்களுக்கு ஒரு விசேஷம் இருக்கதான் செய்யுது. அப்ப ஆவணி அவிட்டம், ஆவணி மாசத்துல பிறந்த அனை எல்லாருமே மத்தவங்க கிட்ட வேலை செய்ய மாட்டாங்க. ஒருத்தர்கிட்ட போய் வேலை செய்வது ரொம்ப குறைவு. தான் ஒரு ரெண்டு பேர்த்தையாவது வச்சு வேலை செய்வாங்க, இல்லாட்டி அவங்களே வேலை செஞ்சுக்குவாங்க.
மத்தவங்களுக்காக ஒரு அடிமை தொழில் அவங்க போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்ப சூரிய திசை சூரிய புத்தியில பாவநாசம், பாவத்தை போக்கக்கூடியது. சரிங்களா? இந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இந்த இடம்னா கைலாயம், இதெல்லாம் வந்து ஒரு கைலாயம் இடம். உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா? அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தா எல்லாமே ஆற்றங்கரை ஓரத்துல இருக்கக்கூடியது. அப்ப இந்த கைலாயத்துக்கு போகும்போது நீங்க உங்க பாவத்தையும் போக்கிக்கலாம், உங்களுக்கு இந்த தசையும் வலிமை பெறும், கௌரவமாவும் இருக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். ஓகேவா? அப்ப இதை நீங்க வருஷத்துக்கு ஒரு முறையா போங்க. உங்க தசை நடக்கிறதுக்கு அடிக்கடி போங்க. உங்க தசை வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நீங்க அடிக்கடி போகணும். உங்க புத்தி மட்டும்தான் இதுல கெட்டு போயிருக்கு அப்படின்னா அந்த இடத்துக்கு புத்தி மாறுற வரைக்கும் போகணும். ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, நாலு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாங்களா? சந்திரன்.